பூ எங்கிட்டு?
இதோ என்ன குருவின்னு பாப்போமா? மேல சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி கூடு கட்டி வச்சிருக்க.
ம் அம்மா, நான் என் மேல உட்காரணும்.
ஆ ஐ
சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
டேஸ்டா இருக்கு.
எங்கம்மா எங்கம்மா குருவி எங்க?
குருவி குருவி தேடி அலையுது. பாவம் குருவி. மழை பெஞ்சதுல காத்தடிச்சு விழுந்துருச்சு.
ம் கோதாச்சு விழுந்துருச்சா?
இங்கிட்டு வா, இங்க வா, அம்மா தூக்குறேன். சஸ்மிகா.
அம்மா, குருவி பாவம் முட்டை உயர்ந்துருச்சு.
ஆமாம்மா, உங்க அம்மா தேடும்.
ஆமா,
நம்ம பிள்ளைய காணமே. நேத்தே நான் பார்த்தேன், கூடு கட்டி இருந்துச்சு நல்லா.
குருவி முட்டை கீழாது.
நேத்து சொன்னேல குருவி கூடு கட்டி இருக்குமான்னு சொன்னேல,
ம் ம் அது எவ்வளோ கஷ்டப்பட்டு கூடு கட்டி.
எவ்வளவு கஷ்டப்பட்டு கூடு கட்டி இன்னும் ரெண்டு முட்டை அங்க கிடக்கு.
ஐயோ ஐயோ, முட்டை உடைஞ்சிருச்சே.
ம் குருவி பாவம்.
முட்டை உடைஞ்சிருச்சு.
ஆமாம்மா, உங்க அம்மா தே
அங்கிட்டு இங்கிட்டும்.
ஏ சும்மா எடுக்காத கவிஷ்கா, ஆஃப் பண்ண சொன்னாங்க, சும்மா எடுக்காத. மூணு முட்டை அதுவும் அப்படியே.
ஆமா, இது பாரு, இது பாரு, எப்படி உடைஞ்சிச்சு.
ம் என்னம்மா? ம் காத்தடிச்சு
அதையும் அதில் வச்சுக்கிட்டு அதை தூக்கி அங்கிட்டு போடாம
ம் ம்
கம்பு உடஞ்சி விழுந்துருச்சு. பாவம் குருவி தேடுது.
ஆமா.
இதான் தாய் பாசம்னு சொல்றது. நீ ஏன் அழுகுற மாதிரி இருக்க? குருவி வேற கூடு உடனே கட்டிரும். கட்டி இங்க முட்டையை பார்த்துருச்சுல.
எங்கம்மா எங்கம்மா குருவி எங்க?
குருவி குருவி தேடி அலையுது. பாவம் குருவி. மழை பெஞ்சதுல காத்தடிச்சு விழுந்துருச்சு.
ம் கோதாச்சு வெள்ளந்துச்சா?
குட்டி வருமா?
இங்கிட்டு வா, இங்க வா, அம்மா தூக்குறேன். சஸ்மிகா.
அம்மா, குருவி பாவம் முட்டை உயர்ந்துச்சு.
ஆமாம்மா, உங்க அம்மா தேடும்
ஆமா,
நம்ம பிள்ளைய காணுமே. நேத்தே நான் பார்த்தேன், கூடு கட்டி இருந்துச்சு நல்லா.
குருவி முட்டை கீழே.
நேத்து சொன்னேல குருவி கூடு கட்டி இருக்குமான்னு சொன்னேல.
ம் ம் அது எவ்வளோ கஷ்டப்பட்டு கூடு கட்டி.
எவ்வளவு கஷ்டப்பட்டு கூடு கட்டி இன்னும் ரெண்டு முட்டை அங்க கிடக்கு.
ஐயோ ஐயோ, முட்டை உடைஞ்சிச்சு.